அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாம் பார்க்க இருக்கிற இந்த பகுதி பத்துப்பாட்டு நூல்கள். எட்டுத்தொகை பத்துப்பாட்டு என்று சொல்லப்படுகின்றவற்றுள் இந்த பத்துப்பாட்டு என்பவை குறிப்பிடத்தக்கவை. எட்டுத்தொகை நூல்களைப் போலவே பத்துப்பாட்டும் குறிப்பிடத்தக்கவை. நீண்ட அடிகளால் எழுதப்பட்டவை இந்த பத்துப்பாட்டு நூல்கள் ஒவ்வொன்றும். 10 புலவர்களால் பாடப்பட்டிருக்கின்றன. 10 தனி நூலை தொகுத்து பத்துப்பாட்டு என்று இதை வழங்குகிறார்கள். இந்த 10 நூல்களையும் சுருக்கி சொல்கிற மனப்பாடம் பண்ணி வைக்கிறதுக்காக ஒரு பாட்டு எழுதி வச்சிருக்கிறாங்க. முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை பெருகு வளமுதுரை காஞ்சி மறுவினிய கோல நெடுநல்வாடை கோல் குறிஞ்சி பட்டினப்பாலை கடாத்தொடும் பத்து என்று இந்த 10 நூலை குறிப்பிடக்கூடிய ஒரு பாடல் இது. இந்த அட்டவணையில் தெளிவாக நம்ம கொடுத்துருக்குறோம். முதல்ல இருக்கக்கூடியது ஆற்றுப்படை நூல்கள். திருமுருகாற்றுப்படை நக்கீரர் 317 அடிகள், பொருணராற்றுப்படை முடத்தாம கண்ணியார் 248 அடி, சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார் 269 அடி, பெரும்பாணாற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார் 500 அடி, மலைபடுகடாம் என்கிற கூத்தராற்றுப்படை பெருங்கௌசிகனார் 583 அடிகள். அதே போல் மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார் பாடியிருக்கிறாரு 782 அடி, குறிஞ்சிப்பாட்டு கபிலர் 261 அடி, முல்லைப்பாட்டு நப்பூதனார் 103 அடி, பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார் 301 அடி, நெடுநல்வாடை நக்கீரர் 188 அடி. குறைந்தபட்ச அடி எண்ணிக்கை கொண்ட நூல் அப்படின்னா அது முல்லைப்பாட்டு 103 அடி. அதிகபட்ச அடி எண்ணிக்கை கொண்ட நூல்னா அது மதுரை காஞ்சி 782 அடிகள். ஆற்றுப்படை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு மன்னன்கிட்டையோ ஒரு வள்ளல்கிட்டையோ பரிசு வாங்குவதற்காக, அவரை பாடி பரிசு வாங்குவதற்காக செல்லக்கூடிய ஒருவரை ஏற்கனவே அந்த மன்னன்கிட்டையோ வள்ளல்கிட்டையோ பரிசு வாங்கி வரக்கூடிய ஒருவர் வழிப்படுத்துகிறார், ஆற்றுப்படுத்துகிறார், கைட் பண்ணுறார் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லலாம். இதுதான் ஆற்றுப்படை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆற்றுப்படை அனைத்துமே புறநூல்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதில் 10 பாட்டில் ஆற்றுப்படையில் முதலில் இருப்பது திருமுருகாற்றுப்படை. அது கடவுள் வாழ்த்தாகவும் கருதப்படுகிறது. முருகப்பெருமானை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட ஒரு நூல் இது. யார்கிட்ட ஆற்றுப்படுத்துகிறாங்கன்னா முருகன்கிட்ட ஆற்றுப்படுத்துகிறாங்க. இங்கே பரிசு கிடையாது. வீடு பேறு பெறக்கூடிய ஒருவன் போகும்போது வீடு பேறு பெற்ற ஒருவன் அவனை எப்படி ஆற்றுப்படுத்துகிறான் என்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. 6 பகுதியாக இது பிரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பகுதியிலையும் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடு ஒவ்வொன்றையும் பாராட்டுவதாக இதில் எழுதப்பட்டிருக்கு. இதில் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர் என்று சொல்லப்படுகின்ற திருச்சீரலைவாய், அடுத்து திரு ஆவினன்குடி இப்போ பழனின்னு சொல்லப்படுகின்ற பகுதி, திருவேரகம், குன்றுதோராடல், பழமுதிர்ச்சோலை ஆகிய படைவீடுகள் அனைத்தும் இதில் மிகச்சிறப்பாக பாடப்பட்டிருக்கின்றன.
இரண்டாவது ஆற்றுப்படை பொருணர் ஆற்றுப்படை. இது வந்து கரிகால் சோழன் அவனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல். இதனுடைய ஆசிரியர் முடத்தாம கண்ணியார். 248 அடிகள் அதிலே உள்ளன. மிகச்சிறப்பாக கரிகால் சோழனுடைய சிறப்பை அந்த பாணர்களின் வாயிலாக பாடிய ஒரு அற்புதமான நூல் தான் பொருணர் ஆற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படை இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார் அவர் தான் அதை பாடுறாரு. யார் மேலே பாடுறாருன்னா ஒய்மா நாட்டு நல்லியக்கோடன் மீது பாடுகிறார். 269 அடிகளால் பாடப்பட்டது. இதுவும் சிறுபாணன் ஒருவன் பரிசு வாங்கிறதுக்காக போகிறான். எதிர்க்க ஒரு சிறுபாணன் பரிசு வாங்கிக்கிட்டு வரான். அவன் இவனை எப்படி வழி நடத்தினான் அப்படின்றது தான் இந்த சிறுபாணாற்றுப்படையுடைய இலக்கியமாக சொல்லப்படுகிறது. மிகச்சிறப்பாக அது பாடப்பட்ட ஒரு அற்புதமான நூல் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாணாற்றுப்படை 500 அடிகளை கொண்ட நூல். பேரியாழ் அப்படின்னு சொல்லி அந்த பெரிய யாழை வாசிக்கக்கூடிய பாணன் வறுமையில் வாடும்போது அந்த வறுமையை போக்குவதற்காக அவன் இங்கேருந்து போகிறப்ப எதிரில் வரக்கூடிய ஒரு பெரும்பாணன் அவனை ஆற்றுப்படுத்துவதாக அமைகிறது. இதை எழுதியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் என்கிற புலவர் அப்படின்னு சொல்லலாம். இது தொண்டைமான் இளந்திரையன் என்கிற அரசனை குறித்து பாடப்பட்ட ஒரு ஆற்றுப்படை நூல். ஐந்தாவது கூத்தராற்றுப்படை 583 அடி. பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் என்பவர் பாடுகிறார். நவிரமலையின் தலைவனான நன்னனிடம், இது நன்னனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல். இதில் நவிரமலை மக்களுடைய வாழ்க்கை முறை ரொம்ப அழகாக அந்த நூலை எழுதியிருப்பாங்க. தமிழகத்தோட தமிழ் சமூகத்துடைய தொன்மை கால இசைக்கருவிகள் குறித்தெல்லாம் பெரிய குறிப்புகள் இதில் ஏராளமாக சொல்லப்பட்டிருக்கின்றன அப்படின்னு பார்க்க முடியுது. அடுத்து அகநூல்கள் குறிஞ்சிப்பாட்டு கபிலர் தான் பாடுறாரு. இது வந்து தமிழை அறிவுறுத்தல் வேண்டி ஒரு வடமொழி அரசனுக்கு தமிழை அறிவுறுத்துவதற்காக இது பாடப்பட்டது. தமிழ்னு அந்த இடத்துல காதல் அகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதற்காக இது பாடப்பட்ட நூல். 261 அடிகள் இதில் இருக்குது. இதில் வந்து திணைப்புணம் காக்க சென்ற ஒரு தலைவி வந்து தலைவனிடம் மனதை பறிகொடுக்கிறாள். பல காரணங்களால் அவனை சந்திக்க முடியாமல் தவிக்கும் போது தலைவியின் நிலையை அவள் தாய்க்கு எடுத்து சொல்வதாக இந்த பாடல் அமைகிறது. இதில் தான் 99 வகையான பூக்களை குறித்து குறிப்புகள் காண கிடைக்கின்றன அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. அடுத்து முல்லைப்பாட்டு. இந்த பத்து பாட்டிலேயே மிகவும் சிறிய நூல் தான் இந்த முல்லைப்பாட்டு. நப்பூதனார் என்பவரால் பாடப்பட்ட நூல். பாண்டிய அரசனான நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக அப்படின்ற மாதிரி ஒரு குறிப்பு வந்தது கொண்டு எழுதப்பட்டதாக கருதப்படினும் தலைவனுடைய பெயர் வந்து இந்த பாட்டில் எங்கேயும் சுட்டப்படலை. இந்த மழைக்காலத்துக்கு முன்னாடி திரும்பி வர்றதா சொல்லி தலைவன் போயிருப்பான், போருக்கு போயிருப்பான். ஆனால் திரும்பி வரல. தலைவி அவனுடைய அந்த பிரிவு துயரம் தாங்காமல் வருத்தப்படுவாள். அப்போ அந்த சகுனம் பார்ப்பதற்காக சென்றவர்களுடைய அந்த வார்த்தைகள் அவளுக்கு ஆறுதல் தரும். இந்த பிரிவை பற்றி பேசக்கூடிய பகுதியாக தான் இது வந்து இருக்கும். ரொம்ப ஒரு முக்கியமான இருத்தல் என்கிற அந்த உரிப்பொருள் தான் இதற்கான அடையாளம் அப்படின்னு பார்க்கப்படுகிறது. இதே போல் எட்டாவது இருக்கக்கூடியது பட்டினப்பாலை. இது வந்து பெரும்பாணாற்றுப்படை பாடிய அந்த புலவர் தான் இந்த நூலையும் எழுதியிருக்கிறார். காவிரி பூம்பட்டினத்துடைய சிறப்பு, அதோடைய செல்வ வளம், இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக பாடப்படுகிறது. கரிகாலருடைய வீரச் செயல்கள் இதெல்லாம் இதில் பாடப்படுகிறது. காவிரி பூம்பட்டினத்தையே பரிசாக தந்தாலும் என் தலைவியை விட்டு நான் பரிந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்வது போல் இந்த பாடலில் இருக்கும். ரொம்ப அழகாக அன்றைய காலத்துடைய வணிக முறைகளை பற்றி மிகச்சிறப்பாக இந்த நூல் பதிவு செய்திருக்கும் ஒரு அற்புதமான ஒரு நூலாக இது அமைந்திருக்கிறது என்று பார்க்க முடிகிறது. அடுத்து ஒன்பதாவது நூலாக மதுரை காஞ்சியை நாம் பார்க்கிறோம். பத்துப்பாட்டு நூல்களில் மிகப்பெரிய நூல் இந்த மதுரை காஞ்சி. 782 அடிகள் இதில் இருக்கின்றன. இதில் வந்து பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனுக்கு உலகியல் நிலையாமையை உணர்த்துவதாக இந்த பாடல் எழுதப்பட்டிருக்கின்றன. பாண்டியருடைய நாட்டுடைய தலைநகரமான மதுரையுடைய அழகு, வளம் இதெல்லாம் பேசக்கூடியதாக இருக்கிறது. ஐவகை நிலங்களை பற்றி பேசுகிறது. இந்த வாழ்க்கை நிலையில்லாதது அப்படின்றத பற்றி மிகச்சிறப்பாக பேசக்கூடிய ஒரு நூல். காஞ்சி அப்படின்னா நிலையாமை என்பதை வலியுறுத்துவதாக இது அமைகிறது. பத்தாவதாக நெடுநல்வாடை. இதில் வந்து ஒரு இடத்துல இது அகநூல் தான் முழுக்க முழுக்க. ஆனால் இது அகப்புற நூல் அப்படின்னு இதை வந்து சொல்கிறாங்க. காரணம், ஒரே ஒரு வரி வந்துருச்சு இந்த இடையில. நோன்பு தலை ஆழ்த்த அந்த ஒரு வரி வந்த கையோடு அது என்ன சொல்லிட்டாங்கன்னா, அது பாண்டியனுக்குரிய குறியீடு, அதனால் இது பாண்டியனை பாடிய நூல் அப்படின்னு வந்து நச்சினார்க்கினியர் வந்து சொல்கிறாரு. இதில் கொடுமையாக அந்த வாடைக்காலம், வாடை காற்று வீசக்கூடிய அந்த வாடை காலம் குறித்து பேசுகிறது. அந்த வாடையானது தலைவனை பிரிந்து வாடக்கூடிய அந்த தலைவிக்கு நீண்ட நெடிய வாடையாகவும், அந்த போர் வெற்றியை பெற்ற தலைவனுக்கு இது ஒரு நல்ல வாடை காற்றாகவும் இது அமைந்திருக்கிறது என்கிற அடிப்படையில் ரொம்ப அழகாக இதை வந்து எழுதியிருப்பார் நக்கீரர் வந்து. ஆக இந்த 10 நூலுமே மிகச்சிறந்த வகையில் வரிசைப்படுத்தி நம்ம பார்த்தோம்னா, ஒரு தமிழ் சமூகத்துடைய தொன்மைக்கால தமிழ் சமூகத்துடைய ஒரு வாழ்வியல் முறைகளை பல நிலைகளில் பதிவு செய்திருக்கக்கூடியது. குறிப்பாக அந்த ஆற்றுப்படையெல்லாம் வந்து இசை கலைஞர்களை குறித்த நூல்களாக திகழ்கின்றன. இந்த ஒவ்வொரு திணை சார்ந்த இலக்கியங்களும் அந்தந்த திணை சார்ந்த வாழ்வியலையும் அதில் இருக்கக்கூடிய அந்த அகமரபை போற்றுவதாகவும் மிகச்சிறப்பாக பாடப்பட்டிருக்கின்றன என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஒரு அற்புதமான நூலாக இது திகழ்கிறது. நன்றி, வணக்கம்.